ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃப்ரைடே எடுத்தது. காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதும் நானும் கமலும் ஒரு ஏபிசி மில்க்கை குடிச்சிட்டு இன்றைக்கி ஒர்க் அவுட்லாம் பண்ண முடியல. அப்படியே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி சாதம் வச்சு சாம்பார் வச்சு கீரை இருந்தது அப்படியே பொரியல் பண்ணிட்டேன். சமைச்சு முடிச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நான் கமல் பிள்ளைங்க எல்லாருமே கடைக்கு கிளம்பிட்டோம். என் நாத்தனார் பொண்ணு லீவுக்கு வந்திருக்கா, அவளையும் கூப்பிட்டுட்டு தான் கடைக்கு போவோம். நாங்கள் கடைக்கு போன கொஞ்ச நேரத்துலேயே நாத்தனார்கிட்ட இருந்து கால் வந்துருச்சு. அவங்க அப்பாவை வர சொல்கிறேன், பாப்பாவை ரெடியாக இருக்க சொல்லு அப்படின்னு. ஃபஸ்ட்டு அவங்க அம்மாட்ட வரலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்பாவை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டா. போகிறேன்னு அழுகிறாளா போக மாட்டேன்னு அழுகிறாளா ஒன்றும் புரியல. ஃபைனலாக இல்லத்த நான் போகிறேன், போயிட்டு அடுத்த வாரம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகே பாப்பா, அப்பா வர சொல்கிறேன் அப்படின்ட்டு அவங்க அப்பாவை வர சொன்னோம். அவளை சமாதானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பேக்கிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். பேக்கிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மதியம் லஞ்ச் எடுத்துக்கிட்டோம். லஞ்சுக்கு கீரை வந்து சாப்பிடவே மாட்டேன்னாங்க. கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருந்தேன். சாப்பிட்டு முடிச்ச ஒரு 4 மணி போல் அவங்க அப்பா வந்தாங்க. வந்ததும் கிளம்பிட்டா. அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.